குறுந்தொகை பாடல் முன்னூற்றி எண்பத்தி ஐந்து. இயற்றியவர் கபிலர். பாடல்: பலவில் சேர்ந்த பலமார் இனக்கலை சிலவில் கானவன் செந்தொடை விரீஇ செருவுறு குதிரையில் பொங்கிச் சாரல் இருவதிர் நீடு அமை தயங்கப் பாயும் பெருவரை அடுக்கத்துக் கிழவோன் என்றும் அன்றே அன்ன நட்பினன் புதுவோர்த்து அம்ம இவ்வழுகலூரே. திணை: குறிஞ்சி திணை. கூற்று: தலைவி கூற்று. அதாவது புதியவர் தலைவியை பெண் கேட்க வந்தனர். அதை அறிந்த தலைவி, தலைவன் என் மீது மாறாத அன்பு கொண்டவன். அவன் முதல் முதலில் என்னை சந்தித்த பொழுது எவ்வாறு அன்போடு இருந்தானோ அதுபோல் இப்பொழுதும் அன்புடையவனாக இருக்கிறான். அவன் என்னை திருமணம் செய்து கொள்ளப் போகிறான். அதை அறியா இவ்வூரில் புதியோர் சிலர் என்னை பெண் கேட்க வந்துள்ளனர் என்று தோழியிடம் கூறி புதிதாக வந்தவர்களின் திருமணத்திற்கான செயல்களை தடுக்க முயற்சி செய்கிறாள். பாடல் விளக்கம்: பலா மரத்திலிருந்த பழத்தை உண்ட ஆண் குரங்குகள் சிலை மரத்தால் செய்த வில்லை உடைய வேட்டுவனது குறி தவறாத நல்ல அம்புக்கு அஞ்சி போர்க்களத்தை அடைந்த குதிரைகளைப் போல பொங்கி எழுந்து மலைச்சாரலில் உள்ள பெரிய மூங்கிலின் நீண்ட கோல் அசையும்படி பாயும். பெரிய மலைப்பக்கத்தை உடைய தலைவன் எப்பொழுதும் அன்றிருந்ததை போல் மாறுபாடின்றி இருக்கும் நட்புடையவன். அவன் அவ்வாறு இருக்க இந்த ஆரவாரத்தை உடைய ஊரானது என் திருமணம் குறித்து வந்த புதியவர்களை உடையதாக உள்ளது. நன்றி.